இது இரண்டையும் சேர்த்து நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அவர்தான் புரட்சி தலைவி. வட இந்தியாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே அவர்களை பார்த்து கலங்குகிறார்கள். அந்த அளவுக்கு வினாக்களை தொடுக்கிறார்கள், பதில் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை அவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, போராடி பேசுகிறார்கள் என்று சொன்னார். அந்த தலைவிக்கு தான் இப்போது நாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் சீமானே பேசிக் கொண்டிருக்கிறானே, சமூக நீதியை நீங்கள் காக்கிறோம், அனைவருக்குமான இயக்கம் எங்கள் இயக்கம் என்று முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஐயா. சீமான் பேசுகிறார். ஒரு பொது தொகுதி திருச்சி நாடாளுமன்றம், அங்கே போய் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ஒரு வேட்பாளர் தலித் ஏழுமலை நிற்க வைத்த தானை தலைவி புரட்சி தலைவி நிற்க வைத்து வெற்றி பெற செய்தார். பொது தொகுதியை நிற்க வச்சு வெற்றி பெற செய்தார். அவர்தான் சமூக நீதி காத்த வீராங்கனை. தனபால் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த அருந்ததியர் இனத்தைச் சேர்ந்தவர். அவரை முதலில் உணவு அமைச்சராக்கினார். அதற்கு பிறகு சபாநாயகராக்கி முதலமைச்சரே எழுந்து அவரை கும்பிடுகின்ற அளவுக்கு ஒரு பதவியிலே அமர வைத்தார். அவர்தான் சமூக நீதி காத்த வீராங்கனை. இந்த 69% ஆபத்து வந்துவிட்டது. அதை 9வது அட்டவணையில் சேர்த்தாதான் அது நிற்கும், இல்லாவிட்டால் நிற்காது. நாடாளுமன்றமே 15 நாள் நடக்கவில்லை நரசிம்மராவ் ஆட்சியில். பங்கு பத்திர ஊழல், டெலிபோன் ஊழல், பைபாஸ் ஊழல், இப்படி சொல்லிக் கொண்டு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 543 பேரும் வெளியேறான். நரசிம்மராவ் டவுன் டவுன் என்று சொல்லிக்கொண்டு தென்கோடி முனையிலே இருந்து அம்மா ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் அனைத்து இந்திய தலைவர்களுக்கு. இந்த 69% பிரச்சனை என் நாட்டினுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர் பிரச்சனை, சமூக பிரச்சனை. இவர்களுக்காக ஒரு 5 நிமிடம் உள்ளே வந்து அந்த சமூக 69% சட்டத்தை நீங்கள் சட்டமாக்கி கொடுத்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு 5 நிமிடம் உள்ளே உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை அனுப்பி வையுங்கள் என்று தென்கோடி முனையிலே இருந்து அனைத்து இந்திய தலைவர்களுக்கு அம்மா ஒரு கடிதம் எழுதுகிறார். ஜனாதிபதி உள்ள போன்னு சொல்றான், ஒருத்தரும் உள்ள வர மாட்டான், ஒரு எம்பி. பிரதமர் கூப்பிடுறான், உள்ள வாங்கியாருன்னு எவனும் வரமாட்டான். சபாநாயகர் கூப்பிடுறாரு, ஒரு எம்பியும் இல்லை. ஆனால் அம்மாவுடைய ஒரு கடிதத்துக்கு மரியாதை கொடுத்து 543 43 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்தான். இந்த 69% சட்டமாக்கி கொடுத்தான். மறுபடியும் 5 நிமிஷத்துல வெளியே போய் நரசிம்மராவ் டவுன் டவுன் என்று கத்தி கொண்டிருந்தார்.
அதனால்தான் இன்றைக்கு அங்கே இருக்கிறார்கள் வீரமணி, சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பட்டம் கொடுத்தார் அம்மாவுக்கு. அவர்தான் அழகா சொன்னான், நான் கூட போராடலாம். ஏன் வாழப்பாடி ராமமூர்த்தி கூட மிக பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், அவர் கூட போராடலாம். ஏன் திருமாவளவன் கூட போராடலாம், பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். எந்த முற்பட்ட வகுப்பு பிரம்மனுடைய நெத்தியில பிறந்த வகுப்பு பிராமண வகுப்பு என்று சொல்கிறீர்களே, அவர்கள் வீதிக்கு வந்து போராடி இதை 69% சட்டமாக்கி கொடுத்துகிறார்கள். அவர்களை நான் பாராட்டுகிறேன், சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொன்னார். அந்த தலைவிக்கு தான் நம்ம விழா எடுத்துக் கொண்டு இருக்கிறோம். வேற யாராவது அவங்க சொல்ல சொல்லி பார்ப்போம். ஏங்க, காவிரியில தண்ணி வரலங்க, கருணாநிதி என்னைக்கு போராட்டம் நடத்தினாரா? முல்லை பெரியாருக்கு பேபி அணை கட்டுறதுக்கு என்ஓசி கொடுத்துட்டான். யாரு? ஜெய்ராம் ரமேஷ், சுற்றுச்சூழல் அமைச்சர், நாள் முதலமைச்சர். இவன் ஆள் 7 பேர் மந்திரியா இருக்கிறான். இன்னைக்கு 23 பேர் தமிழ்நாட்டில் 18 வருஷமா மந்திரியா இருந்தான். எதையாவது தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசியிருக்கானா, பாதுகாத்திருக்கானா அதிமுக தவிர? ஜெயராம் ரமேஷ் கண்டித்து கருணாநிதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் மதுரையில் இருந்தான். உடனே 2Gக்கு அவன் வந்து இங்க சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். எங்க கருணாநிதி வீட்டுல அந்த ஜெயராம் ரமேஷை கண்டிக்கிறேன்னு சொன்னாங்க இல்ல, இவனுக்கு கேபினெட்ல இருந்தா அவன் அப்ரூவ் பண்றான். இப்ப மந்திரியாகிறானா இல்லையா? ஜெயராம் ரமேஷை கண்டிக்கிறேன்னு ஆர்ப்பாட்டம் வச்சவன் அந்த ஆர்ப்பாட்டம் ரத்து. எது சிபிஐ வீட்டுக்கு வந்தது 2Gல. சரி, வேற என்னடா பண்ண போறீங்க? கலைஞர் தலைமையில பொதுக்கூட்டம், யாரை கண்டிச்சு? ஜெயராம் ரமேஷ். சரி, அதுவாவது நடத்துவானுங்கன்னு பார்த்தா பொதுக்கூட்டமும் ரத்து. இந்த வீராதி வீரர்கள் தான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசை எதிர்த்து போராடுறவங்களா இவங்க. தயானி முரசொலி மாறன் கருணாநிதிய மனசாட்சி மத்திய சண்டையில் நிற்கிறாங்க. சேடு மாதிரி வேஷம் போட்டு இந்தியில போஸ்ட் அடிக்கிறான், ஓட்டு போடுங்க. அந்த தொகுதியில சேடுங்க அடிக்கான், இந்தியில போஸ்ட் அடிச்சுவன் இன்னைக்கு இந்திய ஏற்று போய் அடிக்கிறானா ரயில்வே ஸ்டேஷன்ல. உங்க சிவதாஸ் மீனா லெட்டர் என்ன சொல்லியிருக்குது? தலைமை நிலைய செயலாளர் லெட்டரு, நீங்க உங்க 2352 கோடி கொடுக்கல இல்ல சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு, பிரதமர் திட்டத்துக்கு, அதுக்கு நான் ஹை லெவல் கமிட்டி போட்டுக்கிறேன், அதை எப்படியெல்லாம் செயல்படுத்துறதுன்னு அந்த கமிட்டி அப்புறம் எனக்கு சொன்னா போற அதை நான் செயல்படுத்துவேன் அப்படின்னு தான் லெட்டர் போட்டுக்கிறாரு உங்க தலைமையிலே செயலாளர். நான் மூணாவது மொழியை ஏத்துக்க மாட்டேன், இந்தி மொழியை ஏத்துக்க மாட்டேன்னு போட்டுக்கிறாரு சிவதாஸ் மீனா லெட்டரை படிங்க. என்ன பித்தலாட்டம் பண்றானுங்க.
இவனுங்க நடத்துற ஸ்கூலு திமுக எல்லாம் ஸ்கூல் நடத்துறான், அதுல சிபிஎஸ்சி தான் நடத்துறான், ஹிந்தி தான் அங்க பேசிக்கிறான். அதே கருணாநிதியை கேட்டாங்களே, ஏங்க டிஆர் பாலா சீனியரு, அவனை விட்டுட்டு நீங்க தயாநிதி மாறன சோனியா கூட பேச சொல்றீங்களான்னு கருணாநிதி கேட்டதுக்கு என்ன சொன்னார்? என்னுடைய பேரன் தயாநிதி மாறன் தான் இந்தியிலே புலமை பெற்றிருக்கிறான், அதனால் அவனை சோனியாவிடம் பேச சொல்லிக்கிறேன். அப்ப இவங்க வீட்டு பிள்ளைகளாம் இந்தியில புலமை பெற்றிருக்கோம், பேச வைப்பான். நம்ம வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். இதுதான் உங்களுடைய தத்துவம். எதை பத்தி பேச உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குது? காவிரி பிரச்சனை அதான் பண்ணா. இதே வீரமணி தான் தலைவர் பிறந்த ஒரு வாரம் போய் இருந்தாலும் போராட்டம் நடத்தினான். காவிரிக்கு ட்ரிபுனல் அமைக்கணும்னு சொன்னான். தலைவர் அரெஸ்ட் பண்ணி திருவாரூர்ல வச்சுட்டாரு. தலைவரே பதில் சொல்ல, இவன் பதில் சொல்றான் எதிர்கட்சி கருணாநிதி. தம்பி வீரமணி, உன்னுடைய கோரிக்கை மொத்த பிரச்சனையும் மூலியாக்கிடும், பேச்சுவார்த்தை தான் சிறந்த வழி அப்படின்னா, இதையும் நம்பாத கோபால்சாமியை விட்டு பாராளுமன்றத்தையும் பேச வச்சான், பேச்சுவார்த்தை தான் சிறந்த வழின்னு சொல்லி. ட்ரிபுனலே வானான்னா அப்புறம் தஞ்சை விவசாயிகளை வழக்கு போட வச்சு புரட்சி தலைவர் அதில் சேர்ந்துக்கிட்டாரு. அதுலதான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டு நடுவர் மன்றம் போடுறான்றான். அந்த நடுவர் மன்றம்னா 205 டிஎம்சி மழை இல்லாத காலங்களை கொடுக்கணும்னு இடைக்கால உத்தரவு போட்டது. அதை கெசட்ல வெளியிடணும். அம்மா போய் 4 நாள் உட்காந்துட்டாங்க. எங்க சமாதியில உட்காந்துட்டாங்க. பல்ஸ் எல்லாம் இறங்கி போச்சு, நாய் துடிப்புலாம் இறங்கி போச்சு. மத்திய நீர்வள அமைச்சர் சுக்லா ஓடியாந்தான், உங்க நாய் துடிப்புலாம் இறங்கி போச்சு, உங்களை உயிரே போயிடும், ஏந்திருங்க, நாங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான்னா. என்னுடைய உயிர் பெரிதில்லை, தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய வயிறு தான் பெரிதுன்னு 4 ஏறக்குறைய 80-84 மணி நேரம் உட்காந்தாங்க. அது மாதிரி ஒரு நாள் நீங்க என்ன தமிழ்நாட்டுக்கு பண்ணிக்கிறீங்களா? ரெண்டாவது இறுதி அறிக்கை கெசட்ல போடல, வள்ளுவர் கோட்டத்தில் உட்கார்ந்தாங்க ஒரு நாள் போயிட்டு. 5000 கிலோமீட்டர் இதுக்கும் அதுக்கு நாலு வர தம்பி வைகோ ஏன் இப்ப வாயை திறக்க மாட்டாரு? 5000 கிலோமீட்டர் நடந்தேன் என்னுடைய பொது வாழ்க்கையிலன்னு சொல்லுவாரு மக்களுக்காக. யோ, எவனாவது இந்த அண்ணா ஆசிரியர்ல இப்ப ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிச்சானே உள்ள போனான் கெஜ்ரிவால், அவனும் அதில் தான் இருந்தான். கிரண்பேடி பாண்டிச்சேரி டிஜிபி வந்து கவர்னர் ஆச்சு, அதுவும் அதில் தான் இருந்தது. ஏறக்குறைய 90 நாள் உண்ணாவிரதம் இருந்து லோக்பால் லோக் ஆயுக்தா, பிரதமர் தப்பு பண்ணாலும் மந்திரிங்க தப்பு பண்ணாலும் சட்டமன்ற உறுப்பினர் தப்பு பண்ணாலும் கரப்ஷன் பண்ணாக்கா அவங்கள உள்ள போடணும்னு சொல்லிட்டு லோக்பால் லோக் ஆயுக்தா கொண்டு வந்தவன் யாரு? அண்ணா ஆசிரியர். அவன் 90 நாள் இருந்தான்.
மம்தா பானர்ஜி அவங்களுடைய நாட்டு பிரச்சனைக்கு ஒரு மாசம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஏன்? இங்க சந்திரசேகர் ராவ் 18 நாள் உண்ணாவிரதம் இருந்தான். ஆனா ஒரே ஒரு ஆளு தமிழ்நாட்டில் காலையில டிஃபன் சாப்பிட்டு போனாயா 9 மணிக்கு, 12 மணிக்கு சாப்பாட்டுக்கு ஏந்துட்டாயா. ஏன் ஏந்து போறேன்னு கேட்டா இலங்கை பிரச்சனை முடிந்து விட்டது. இவரை பார்த்து அவங்கெல்லாம் கற்றுக்க வேணாம், அதுக்கெல்லாம் புத்தி கெட்டதுங்க. அது 90 நாள் ஒரு மாதம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. மூணே அவர்களை தீர்த்தாயா ஒரு நாட்டினுடைய பிரச்சனையை, இலங்கை பிரச்சனையை எப்படியா தீர்ந்தது, எவையா சொன்னான் அப்படின்னு கேட்டான். தம்பி சிதம்பரம் தான் இலங்கையில் இருந்து வந்த அந்த ஒருத்தருடைய ஆங்கில படித்து விட்டு எனக்கு சொன்னான். என்னையா சொன்னான்? சண்டை நின்று போச்சோ, அவன் பதுங்கு குழியில இருந்தா என் பயந்துன்னு, நீ சண்டை நின்று போச்சுன்னு சொல்லி வெளியே வந்தாலும் அவன் ஸ்டாண்ட் கண்ணை அடிச்சு AK-47 B56 எடுத்து புடி புடின்னு புடிச்சிட்டாயா. என்ன அப்படி பேசிக்கிறாங்க? மழை நின்று விட்டாலும் துவானம் தூறுவது இல்லையா? அது போலதான் மழை நின்று போச்சான், ஸ்லைட்டா ட்ரிஸ்லிங் ஆகலாம். ஏண்டா நின்று போச்சுன்னு சொல்லிட்டு இவன் சொன்னதால எல்லாம் வெளியே வந்துட்டான், செத்து போயிட்டான். ஆக இலங்கை பிரச்சனையை முடிச்சுட்டேன்னு சொன்னவனுங்களாச்சே, எந்த பிரச்சனையை நீங்க முடிச்சிருக்கீங்க? 1.75 லட்சம் பேர் செத்துட்டான். இருந்தாலும் மறுநாள் போய் பொண்ணுக்கு பதவி கேட்கறான். அங்க போயிட்டு பத்திரிக்கையாரெல்லாம் டெல்லியில மடக்கிட்டான். ஏங்க இன்னும் ஈரம் கூட காயலைங்க, இலங்கையில் அவன் செத்து பொண்ணுக்கு பதவி கேட்க வரீங்களேன்னு கேட்டா அப்ப என்ன சொன்னான் தெரியுமா? இருந்தாலும் ஓரில் நெய்தல் கரங்க ஓரில் ஈந்தன் பாணி முழங்க படைத்தோன் மன்ற அந்த பண்பில் ஆளன். சங்க இலக்கியத்தில் பக்குடுக்கை நன்கணியார் பாட்டை சொல்றாயா? எதுக்கு சொல்றான்? ஒரே தெருவில் ஒரு வீட்டுல சாவு மோளம் அடிக்குதான், அவர் தாலி அறுக்க போறாளாம் அந்த வீட்டுல இருக்கிறவன். அதே தெருவில் இன்னொரு வீட்டுல வந்து கல்யாண மேளம் அடிக்கிறாங்க, அவர் தாலி கட்டிக்க போறாங்க. இவ தாலி அறுக்க போறான்றதுக்காக அவ தாலி கட்டிக்காம விட்டுற முடியாதான். அதனால அவன் செத்துட்டான்றதுக்காக என் பொண்ணுக்கு பதவி கேட்காம இருக்க மாட்டேன்னு சொன்னாயா பத்திரிக்காரனுக்கு. இவனுக்கு நீங்க ஓட்டு போட்டுக்கிறீங்க. ஏதாவது ஒரு மாதிரி மனசாட்சியோட நடந்துக்கிறாங்களா? சொன்னதை என்ன செஞ்சுக்கிறாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். எந்த பிரச்சனையும் சொன்னதை அவங்க செஞ்சுக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம்.